வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை பிறந்தவங்களோட குணங்கள், தொழில்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி நம்ம வந்து பிறந்த நாளுக்கு நம்ம வாழ்வில் ஒரு பெரிய முக்கியத்துவம் வந்து உண்டு. நமது ஆளுமை பற்றி நிறைய விஷயங்களை வெளிப்படுத்துது. வாரத்தோட அனைத்து நாட்களும் ஏழு கிரகங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து ஆளுது. இதன் அர்த்தம் வந்து நம் அனைவரும் ஏழு வகையான மக்களால் சூழப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதாகும். வாரத்தோட ஏழு நாளான திங்கட்கிழமை வந்து நீங்கள் பிறந்திருந்தால் சந்திரனோட தாக்கம் வந்து உங்கள் மீது அதிகம் இருக்கும். சூரியனுக்கு அடுத்து சந்திரன் தான். அதனால ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியன், திங்கட்கிழமை வந்து சந்திரன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்டைய நூல்களின்படி திங்கட்கிழமை வந்து சிவபெருமானின் நாளாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் இந்த நாளில் பிறந்திருந்தால் நீங்கள் சந்திரனை போன்ற மென்மையான ஆளுமையுடன் இருப்பீங்க. உங்களுக்கு அசாதாரணமான காந்தம் போன்ற வசீகரம் இருக்கும். மேலும் உங்கள் நடத்தை இனிமையாகவும் மென்மையாக இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவங்கள் ஆளுமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக பார்த்து பார்க்கலாம். திங்கட்கிழமை பிறந்தவங்களோட ஆளுமை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க அதிக உணர்திறன் உடையவங்களாக இருப்பாங்க. உணர்ச்சி அதிகமாக இருக்கும். அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க. சந்திரன் தொடர்ந்து அதன் கட்டத்தை மாற்றுவதால் திங்கட்கிழமை பிறந்தவரின் மனநிலையை இது பாதிக்குது. இந்த நாளில் பிறந்தவங்க எந்த ஒரு முடிவிலும் நிலையாக நிற்க மாட்டாங்க. அவர்கள் சந்திரனை போன்ற ஒரு மென்மையான ஆளுமை வந்து இருக்கும் அவங்களுக்கு. அவர்கள் சந்திரன் போல பிரகாசிக்க ஒருபோதும் தவற மாட்டாங்க. திங்கட்கிழமையில பிறந்தவங்க தனி தனிமையை வெறுப்பவர்கள். அதாவது எல்லாம் கூட்டாக தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றும் வாழ்க்கையில் முன்னேற ஒரு உத்வேகம் எப்போதும் அவங்க வந்து நம்பியிருக்கிறாங்க. அவங்க ஒரு ஆதரவான சூழலில் இருக்க விரும்புகிறாங்க. மேலும் அவங்களோட தாய் மீதான அவர்களோட அன்பு வந்து இணையற்றது. அவங்க அம்மாவை வந்து ரொம்ப விரும்புவாங்க, அம்மாவை பார்த்துக்குவாங்க. அடுத்து தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, திங்கட்கிழமை பிறந்தவங்க ஆத்மாத்மானவர் ஆத்மாத்மானவர்கள், அதாவது இதயபூர்வமானவர்கள். அவர்கள் அவர்களோட உற்சாகமான இயல்பை பூர்த்தி செய்யாத எந்த வேலையும் செய்ய விரும்புவதில்லை. தகராறு, கிரிமினல் குற்றச்சாட்டு மற்றும் எவ்விதமான சச்சரவுகளிலும் ஈடுபடுவது போன்றவை அவர்கள் மனதை தொந்தரவு செய்வதால் அது தொடர்புடைய வேலைகளை வெறுக்கிறாங்க. மாறா அவங்க வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுறவங்களுக்கு உதவுவதில் வந்து பார்த்திங்கன்னா மனநிறைவு அடைகிறார்கள். எனவே நர்சிங், ஆசிரியர், அகாடமி போன்ற வேலைகள் வந்து அவங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்து காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, திங்கட்கிழமை பிறந்தவங்க சந்திரனின் அமைதியான தன்மையை கொண்டிருப்பதால் அவர்களோட ஆளுமை சந்திரன் மென்மையான பிரகாசத்தை குறிக்குது. அவங்க அமைதியாக இருந்தாலும் அவங்களுடைய கண்கள் அவர்களை பற்றி நிறைய வந்து சொல்லும். பூமியில் உள்ள யாரும் இவர்களை போன்ற தங்கள் வாழ்க்கை துணையை அவர்கள் அன்பான மற்றும் அக்கறையுள்ள இயல்புடன் கவனித்துக் கொள்ளவே முடியாது. ஆனால் அவங்களோட இதயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணர்திறன் கொண்டதாகவே இருக்கும். அவர்கள் ஒரே இடத்துல நிற்க முடியாமல் போராடுவாங்க. அதாவது ஏதாவது ஆக்டிவாக இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அடுத்து குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த நாளில் பிறந்தவங்க தங்கள் குடும்பத்துடன் ஒரு இதயபூர்வமான ஒரு பிணைப்பு வந்து இருக்கும் அவங்களுக்கு. கணவன் அல்லது மனைவியாக இருந்தால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்கள் துணையின் நலன்களுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. துணையை நல்லா பார்த்துக்குவாங்க. அவங்க தங்கள் துணையின் தேவைகளில் அக்கறையுடன் உணர்திறனும் இருப்பாங்க.
அவர்கள் திருமண உறவில் எப்போதும் ஒரு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கலாம். அவர்களோட உடைமை இயல்பு, குழந்தைத்தனமான கோரிக்கை சில சமயத்தில் சிக்கலுக்கு வழிவகுக்கும். அவங்களோட மனநிலையில் ஊசலாட்டம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாக்குவாதம் செஞ்சு சண்டை போடுவாங்க. தங்கள் சொந்தமாக கருதும் நபர்கள் வாழ்க்கையில் வேறொருவர் நுழையும் போது அவங்க வந்து கோபப்படலாம். அடுத்து ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திங்கட்கிழமை பிறந்தவங்க எப்போதும் மனநிலை மாற்றங்களுடன் தொடர்ந்து போராடிட்டே இருப்பாங்க. சில சமயம் அவங்களோட மனநிலை ஊசலாட்டம் அவர்களை வேலை இழப்பிற்கு இட்டு செல்லும். இது தவிர தலைவலி, ஜலதோஷம், நீரிழப்பு போன்ற சுகாதார நிலைகள் மோசமான மனநிலையை வந்து ஏற்படுத்தும். எனவே அப்படிப்பட்டவர்கள் தண்ணீருடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பது அவசியம். அடுத்து அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. வெள்ளை நிற ஆடைகளை அணிவது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் உங்கள் துணையுடன் டேட்டிங்கில் சென்றால், நேர்காணலுக்கு சென்றால் என்ன முக்கியமான மீட்டிங் நடத்தினால் வெள்ளை சட்டை அணிந்து நீங்கள் வந்து அணிந்து செல்றது ரொம்ப நன்மை வந்து பெற்றுத்தரும், வெற்றியை பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.